வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது நடிகர் ஜாவர் சீதாராமன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு. வாங்க வீடியோவுக்குள்ளே போவோம். ஜாவர் சீதாராமன் IAS பயின்றவர். அரசாங்கத்தில் பெரிய பொறுப்பை எளிதில் பெற்றிருக்கக்கூடியவர். ஆனால் சினிமா அவரை கவர்ந்ததால் திரைப்படத்துறைக்குள் அவர் நுழைந்தார். தமிழ் சினிமாவின் வளர்ச்சியில் கதாசிரியர் நடிகர் ஜாவர் சீதாராமனின் பங்கும் பணியும் மகத்தானது. திரைக்கதை அமைப்பில் அவர் ஒரு மன்னர் எனலாம். திரையில் கதை சொல்வதில் அவரது பாணி வித்தியாசமானது. அதன் காரணமாகவே A.V. Meiyappa Chettiar, S. Balachander, K. Ramnath போன்ற திரையுலக மேதைகளின் அன்பையும் ஆதரவையும் அவர் பெற்றிருந்தார். பட்சிராஜா ஸ்டூடியோஸ் தயாரித்த ஏழை படும் பாடு திரைப்படத்தில் ஜாவர் எனும் கண்டிப்பான போலீஸ் அதிகாரியின் வேடத்தில் மிகச் சிறப்பாக நடித்ததால் அவர் ஜாவர் என்றே அன்போடு அழைக்கப்பட்டார். ஜாவர் சீதாராமன் IAS படித்தவர். அரசாங்கத்தில் மிகப்பெரிய பொறுப்பை எளிதில் பெற்றிருக்கக்கூடியவர். ஆனால் சினிமா அவரை கவர்ந்ததால் திரைப்படத்துறைக்குள் நுழைந்தார். 1947ஆம் ஆண்டு ஜெமினி தயாரித்த மிஸ்ஸியம்மாவில் ஜாவர் சீதாராமன் சினிமா டைரக்டராக நடித்தார். அந்த திரைப்படத்தில் புஷ்பவள்ளி சினிமா நடிகையாகவும் கொத்தமங்கலம் சுப்பு அவரை பகடைக்காயாக பயன்படுத்தி ஆட்டி படைக்கும் மேனேஜராகவும் நடித்தனர். சுப்புவே படத்தின் இயக்குனரும் கூட. மிஸ் மாலினி திரைப்படம் பெரிய வரவேற்பை பெற்றது. ஜாவரின் புகழ் பரவியது. ஒப்பந்த அடிப்படையில் ஜெமினியில் பணியாற்றி கொண்டிருந்த டைரக்டர் கே. ராம்நாத் அங்கிருந்து விலகி கோவை பட்சிராஜா ஸ்டூடியோவின் அதிபர் ஸ்ரீ ராமுலு நாயுடுவின் அழைப்பை ஏற்று அவர் தயாரிக்க விரும்பிய ஒரு படத்தை இயக்க ஒப்புக்கொண்டார். விக்டர் ஹியூகோ எழுதிய ஒரு நாவலுக்கு ஏழைப்படும் பாடு என்ற பெயரில் சுத்தானந்த பாரதியார் தமிழில் திரைக்கதை அமைக்க வசனத்தை எழுதியவர் இளங்கோவன். 1950ஆம் ஆண்டு அதில் இளகிய மனம் கொண்ட திருடனாக வி. நாகையாவும், ஜாவர் எனும் போலீஸ் அதிகாரியாக சீதாராமனும் நடித்தனர். Padmini, Lalitha, T. S. Balaiah, V. Gopalakrishnan ஆகியோர் நடித்தனர். திரைப்படம் பெரிய வெற்றியை பெற்று ஜாவர் சீதாராமனுக்கு தொடர்ந்து நிறைய பட வாய்ப்புகள் வந்தன. 1951ஆம் ஆண்டு கோவையில் ஜூபிட்டர் நிறுவனம் தயாரித்த மர்மயோகி திரைப்படத்தில் mgr, Anjali Devi, Mathuri Devi, Nambiar, ASA Natarajan ஆகியோருடன் ஜாவர் சீதாராமனும் ஒரு முக்கிய ரோலில் நடித்தார். கே. ராம்நாத் இயக்கிய திரைப்படம் இது. இந்த படப்பிடிப்பில் mgr உம் ஜாவர் சீதாராமனும் நண்பர்கள் ஆயினார்கள். 1953ஆம் ஆண்டு லியோ டால்ஸ்டாய் எழுதிய ஒரு கதை பணக்காரி என்ற பெயரில் திரைப்படமானது. mgr, TR. ராஜகுமாரி, நாகையா ஆகியோருடன் ஜாவர் சீதாராமனும் நடித்தார். சிவாஜி நடித்து கலைஞர் வசனம் எழுதிய பம்மல் சம்பந்த முதலியாரின் மனோகராவிலும் ஜாவர் சிறிய வேடத்தில் நடித்தார். 1954ஆம் ஆண்டு ஏவிஎம் நிறுவனம் தயாரித்த வித்தியாசமான படம் அந்த நாள். இந்த திரைப்படத்திற்கு கதை எழுதி இயக்கியவர் எஸ். பாலச்சந்தர். அதற்கு திரைக்கதை வசனம் எழுதி துப்பறியும் சிஐடியாகவும் நடித்தார் ஜாவர். அந்த நாள் திரைப்படத்தை பற்றியும் அதில் ஜாவர் சீதாராமனின் பங்கு பற்றியும் ஏவிஎம் சரவணன் தனது மனதில் நிற்கும் மனிதர்கள் எனும் நூலில் பின்வருமாறு எழுதியிருக்கிறார். அந்த நாள் திரைப்படம் தொடங்கி எங்கள் திரைப்படங்கள் பலவற்றுக்கு ஜாவர் சீதாராமன் திரைக்கதையை எழுதியிருக்கிறார். நடிப்பில் சிவாஜி ஒரு சிகரம் என்றால் தமிழில் திரைக்கதை எழுதுவதில் சிகரம் என்று ஜாவர் சீதாராமனைத்தான் சொல்லுவேன். ஜெமினி, ஜூபிட்டர் போன்ற பெரிய கம்பெனிகளில் பணிபுரிந்து இருக்கிறார் ஜாவர் சீதாராமன். எங்களுக்கும் அதிக எண்ணிக்கையில் திரைப்படங்களுக்கு திரைக்கதையை எழுதியிருக்கிறார். எங்களுடைய திரைப்படங்களின் வெற்றியில் ஜாவர் சீதாராமனுக்கு கணிசமான பங்கு உண்டு என்றும் நான் பெருமையுடன் குறிப்பிட விரும்புகிறேன். என் தந்தையார் ஜப்பானில் ரோஷோ மேன் என்று ஒரு படம் பார்த்தார். அந்த திரைப்படத்தில் பிளாஷ்பேக் என்ற டெக்னிக்கும் மனைவியே கணவனை கொல்வது என்ற பாயிண்ட்டும் என் தந்தையாரை இம்ப்ரெஸ் செய்தது. அந்த உந்துதலில் தமிழ் படம் எடுக்க விரும்பிய போது அதற்கு திரைக்கதை எழுதியவர் ஜாவர் சீதாராமன். ஒரிஜினல் படத்தில் மனைவி ஒரு விரசமான காரணத்துக்காக கணவனை கொல்லுவதாக இருந்ததை மாற்றி தேசப்பற்று கொன்ற மனைவி தேச துரோக செயலில் ஈடுபடுகிற கணவனை கொல்லுவதாய் மாற்றி அமைத்தார் ஜாவர் சீதாராமன். என் தந்தையார் விருப்பப்படியே பாடல் இல்லாமல் அந்த திரைப்படம் எடுக்கப்பட்டது. அந்த திரைப்படம்தான் சிவாஜி கணேசன் நடித்த அந்த நாள் திரைப்படம். வீணை எஸ். பாலச்சந்தர் டைரக்ட் செய்ய ஜாவர் சீதாராமன் திரைக்கதையில் மிகவும் அற்புதமான படமாக அது உருவானது. பேரண்ட் ட்ராப் என்ற படத்தை பார்த்துவிட்டு எங்கள் சகோதரர் எம். குமரன் அதை தமிழில் எடுக்கலாம் என்றார். ஆனால் படம் பார்த்த நாங்கள் அதை தமிழ் பண்பாட்டுக்கு ஏற்ப மாற்றுவது இயலாது என்று நினைத்த போது அதை மிக அற்புதமாய் நம் கலாச்சாரத்திற்கு ஏற்ப மாற்றி அமைத்து திரைக்கதையை எழுதி கொடுத்தார் ஜாவர் சீதாராமன். அந்த திரைப்படம்தான் குழந்தையும் தெய்வமும். இந்த திரைப்படம் தெலுங்கிலும் இந்தியிலும் கூட மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. உயர்ந்த மனிதன் படத்தின் மூலக்கதைக்கு சிறப்பாக தமிழில் திரைக்கதை எழுதியவர் ஜாவர் சீதாராமன் தான். அதே போல சிவாஜி நடித்த படிக்காத மேதையை ஏவிஎம் நிறுவனத்தினர் இந்தியில் எடுத்தபோது அதற்கு திரைக்கதை அமைத்தவர் ஜாவர் சீதாராமன். ஜெமினி கணேசன், KR Vijaya நடித்த ராமு திரைப்படத்திற்கும் ஜாவரே வசனம் எழுதினார். ஜாவர் சீதாராமன் கதை எழுதி அவரது விருப்பப்படி எடுக்கப்பட்ட திரைப்படம்தான் களத்தூர் கண்ணம்மா. இயக்கியவர் ஏ. பீம்சிங். ஜெமினி கணேசன், சாவித்ரி, கமலஹாசன் நடித்த திரைப்படம். ஜாவர் நல்ல ஆங்கில புலமை உள்ளவர். எல்லா ஆங்கில நாவல்களையும் அவர் படித்து விடுவார். ஆங்கில திரைப்படங்கள், நாவல்களில் உள்ள நல்ல அம்சங்களை தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்ற வகையில் புகுத்தி விடுவார். சிறந்த கதைகளை உருவாக்குவதில் மிகவும் கெட்டிக்காரர். ஜாவர் விசித்திரமான மனிதர். வலது காலில் ஒரு செருப்பும் இடது காலில் வேறு ஒரு ஜோடி செருப்பில் இடது காலுக்குரியதையும் போட்டுக்கொண்டு வருவார். என்ன சார் இப்படி செருப்பு போட்டுக்கிட்டு இருக்கீங்க என்று கேட்டால், இரண்டுமே எனது செருப்புகள் தானே என்பார் சிரித்தவாறே. ஏவிஎம்மின் செல்லப்பிள்ளையில் இவரை குழந்தையாக கருதி ஊஞ்சலில் போட்டு TS. Balaiah, K.A. Thangavelu, Savitri மூவரும் தாலாட்டு பாடுவது போல பாடி தூங்க வைக்கும் காட்சி குலுங்க குலுங்க அனைவரையும் சிரிக்க வைத்தது. அதே போல ஜெய்சங்கர், நாகேஷ், KR Vijaya நடித்து MV Raman இயக்கிய பட்டணத்தில் பூதம் திரைப்படத்தில் பூதமாக தோன்றி ஜீ பூம் பா என்று மாய வேடிக்கைகளை செய்ததை மறக்க முடியாத காமெடி ஆகும். இந்த திரைப்படத்திற்கு வசனம் எழுதியவரும் இவரே. தமிழ் சினிமாவில் பல புதுமைகளை புரிந்து வித்தியாசமான முறையில் கதைகளை அமைத்த ஜாவர் சீதாராமனின் சொந்த படம் எடுக்க தீர்மானித்தார். அந்த முயற்சியில் ஈடுபட்டிருந்த போது திடீரென மாரடைப்பால் காலமானார். அவரது மறைவு செய்தியை கேட்டு அதிர்ச்சியுற்ற ஏவிஎம் செட்டியார், ஒரு அற்புதமான திரை கதாசிரியர் நடிகர் மறைந்து விட்டாரே, இனிமேல் நான் யாரிடம் திரைக்கதையை கேட்பேன்? அவரை போல அழகாக, அற்புதமாக, மிகவும் தெளிவாக கதை கூற வேறு யார் இருக்கிறார்கள் என்று கூறி கதறி அழுதார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.